அன்புக்கினிய சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை குறித்ததான விழிப்புணர்வு நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, எண்ணற்ற உறவுகள் தகவல் பெறும் உரிமை சட்டத்தை பயன்படுத்திகிட்டு இருக்கிறீங்க. ஸோ அவங்களில் ஒரு சில நபர்கள் நம்மகிட்ட கேட்ட கேள்வி என்னென்னா, அண்ணா நான் RTI போட்டதுக்கு அப்புறம் ஆஃபீஸர் எனக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க, அதாவது ஏன் நீங்கள் வந்து RTI போட்டீங்க, அதோட நோக்கம் என்ன, நீங்கள் எங்கள்கிட்ட சொல்லியிருந்தால் நாங்கள் அதை சரி பண்ணி தந்திருப்போம்ல, RTI வந்து நீங்கள் இந்த மாதிரி கேள்வியெல்லாம் கேட்குறீங்க, கேட்கக்கூடாது. ஸோ இந்த மாதிரி வந்து தகவலை வந்து நீங்கள் கேட்கும்போது எங்களுக்கு வந்து நிறைய டிஸ்டர்பன்ஸாக இருக்குது, என்ன காரணத்திற்காக நீங்கள் இந்த RTI பதிவு பண்ணியிருக்கீங்க, எப்படியெல்லாம் வந்து கேள்வி கேட்குறாங்க, கேள்வி கேட்டால் நம்ம பதில் சொல்லணுமா, இதை குறித்து எங்களுக்கு நீங்கள் தெளிவுபடுத்தணும்னு சொல்லி அடிக்கடி வந்து கேட்குறாங்க. தகவல் பெறும் உரிமை சட்டம் எதற்காக கொண்டு வரப்பட்டது அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். வெளிப்படைத்தன்மை, அரசுக்கிட்ட இருக்கக்கூடிய நிர்வாகத்தின் வெளிப்படைத்தன்மையை மக்களுக்கு தெரிவிக்கும் விதமாக இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டது. இதில் தகவல் பெறும் உரிமை சட்டம் 2005 பிரிவு 2Fல 14 விதமான ஆவணங்களை நம்ம கேட்க முடியும், தகவலாக கேட்க முடியும் அப்படின்னு அந்த சட்டமே சொல்லியிருக்கு. பதிவுறுக்கள், ரெக்கார்ட்ஸு, மின்னணு, இப்படி தாள்கள், மாதிரிகள், இப்படி நிறைய ஒரு 2Fனா என்னன்னு முதல்ல நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய அவசியமாக இருக்குது. இந்த 2F நீங்கள் என்னென்னு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த வீடியோக்கள் டிஸ்கிரிப்ஷனில் அதை குறித்து விரிவாக நானும் அக்கீம் அவர்களும் பேசின அந்த தகவல் என்றால் என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம டீட்டெயிலாக பேசியிருக்கோம். அந்த லிங்க் வேணால் அந்த வீடியோக்களை தரேன். அது மட்டும் இல்லை, RTI சம்மந்தமான எந்த ஒரு உங்களுடைய சந்தேகத்திற்கும் தீர்வளிக்கும் விதமாக RTI அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளேலிஸ்ட்டே வந்து தனியாக நம்ம சேனலில் வச்சுருக்கோம். அதில் போய் பார்த்தீங்கன்னா நானும் காளி பேசுனது, நானும் அக்கீம் பேசுனது, RTI ஆர்வலர்கள் தங்கள் RTI பயன்படுத்தி அவங்க செய்த சாதனைகள் எல்லாமே வந்து மேக்ஸிமம் வந்து பிளேலிஸ்ட்டு போட்டு வச்சுருக்கோம். உங்களுக்கு நேரம் இருக்கும் பட்சத்தில் புதிதாக RTI பயன்படுத்தக்கூடிய நபர்களும் சரி, இப்போ தான் RTI வந்து நான் பயன்படுத்த நினைக்கிறேன் அப்படிங்கிற நபர்களும் சரி, கண்டிப்பாக அந்த வீடியோவை நீங்கள் பாருங்கள். இன்றைக்கி நம்ம பேச இருக்கிற டாபிக் உள்ளே போகலாம். அதிகாரிகள் ஃபோன் அடித்து மனுதாரர்கிட்ட ஏன் RTI போட்டீங்க அப்படின்னு காரணங்களை கேட்க முடியுமா, கேட்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிரிவு 6(2 மிக தெளிவாக சொல்லுது. என்னென்னா, காரணங்களை அரசு அலுவலர்கள் கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லுது. ஃபஸ்ட்டு வந்து நான் அதை உங்களுக்கு ஆங்கிலத்தில் வாசிச்சு காட்டிடுறேன். RTI Act 2005 section 6/2. An applicant making request for information shall not be request to give any reason for requesting the information or any other personal details except those that may be necessary for contacting him.
ஏன் RTI போட்டீங்க அப்படின்னு மனுதாரரை கூப்பிட்டு நீங்கள் கேட்கவே கூடாது, காரணம் கேட்கக்கூடாது அப்படின்னு மிக தெளிவாக வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு பொது தகவல் அலுவலர் மனுதாரர்கிட்ட எதற்காக நீங்கள் RTI பயன்படுத்துகிறீர்கள், உங்களுடைய தேவை என்ன வேண்டி இருக்கிறது, நீங்கள் இந்த மாதிரி RTI பயன்படுத்தினா வந்து நாங்கள் என்னெல்லாம் செய்வோம் அப்படின்னு மிரட்டுவது, இந்த மாதிரி செயல்களை செய்யக்கூடாது. மிக அழகாக வந்து செக்ஷன் 6(2) நம்மளுக்கு இது வந்து தெளிவாக சொல்லியிருக்கு. ஸோ ஆகவே வந்து ரீசன் கேட்குறாங்க அப்படின்னா நம்ம சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது. நீங்கள் அவங்கள்ட்ட சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஃபோன் அடித்து நீங்கள் ஏன் RTI பதிவு பண்ணியிருக்கீங்க அப்படின்னு கேள்வி வைக்கிறாங்க அப்படின்னா நீங்கள் பேசலாம், தப்பு கிடையாது. ஆனால் நீங்கள் அவங்க மிரட்டும் தொனியில் வந்து நீங்கள் ஏன் RTI போட்டிருக்கீங்க, ஏன் இந்த இத்தனை தகவலாம் கேட்டால் நாங்கள் தரணுமா, தர முடியாதுங்க அப்படி இப்படின்னு சொல்லுவாங்கன்னா நீங்கள் அவங்கள்ட்ட இந்த செக்ஷனை மேற்கோள் காட்டுங்க. RTI Act 2005 section 6/2 வந்து நீங்கள் மேற்கோள் காட்டி இதன் அடிப்படையில் வந்து நாங்கள் உங்களுக்கு வந்து விளக்கம் சொல்லணும்னு அவசியம் கிடையாது, நீங்கள் எங்கள்கிட்ட கேட்கவே கூடாது, காரணம் கேட்கவே கூடாதுன்னு இந்த சட்டம் சொல்லுது. ஆகவே இந்த சட்டத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், நீங்கள் எழுத்து வடிவில் நீங்கள் எங்களுக்கு தகவல் கொடுங்க. இப்போ அவங்களுக்குன்னு ஒரு ஆப்ஷன் வந்து RTIல கொடுத்துருக்காங்க. என்னென்னா, ஒரு பொது தகவல் அலுவலர் தன் தகவலை தர மறுக்கணும் அப்படின்னா அவருக்குன்னு ஒரு சட்டப்பிரிவு கொடுத்துருக்காங்க. 8 அல்லது 9 சொல்லி தான் தகவலை மறுக்கணும். இந்த 8 அல்லது 9 அதில் சொல்லப்பட்டிருக்க பிரிவுகள்லாம் என்னென்னா, புலனாய்வுத்துறை இல்லை வந்து ரகசிய இந்திய இறையாண்மைக்கு விரோதமானது, இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் ஏதாவது நம்ம கேட்ட தகவல் 2Fல வராமல் அந்த 8 அல்லது 9 பிரிவில் மேட்ச் ஆகுது அப்படின்னா அதை காரணம் காட்டி பொது தகவலோடு நிராகரிக்கலாம். அவருக்கும் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ ஆகவே இங்கே ஃபைட்டிங் என்பது சட்டத்தின் அடிப்படையில் தான் செய்யணுமே தவிர ஃபோனில் பேசி நீங்கள் ஏன் கேட்டிருக்கீங்க, உங்களுக்கு என்ன தேவை இருக்குது அப்படின்னு பொது தகவல் அலுவலர் மனுதாரரை கேள்வி கேட்கக்கூடாது என்பதை இந்த சட்டம் மிக தெளிவாக சொல்கிறது. RTI பயன்படுத்தக்கூடிய உறவுகள் இந்த செக்ஷன் 6(2) வந்து நீங்கள் தெரிந்து கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஸோ இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துன்னு நினைக்கிறேன். மற்ற உறவுகளுக்கு போச்சுன்னா மறக்காம பகிருங்க. மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.